வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சோழன் தேவையில்லாம நிலாவை கடுப்பேத்தணும்னு பிளான் பண்ணி இப்ப அவரே சிக்கிக்கிட்டாரு. காயத்ரி அவரை லவ் பண்ணது மட்டும் இல்லாம அவரை என் ஆளுன்னு வேற ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஐயோ எல்லாம் தப்பா போகுதுன்னு சோழன் பயந்துகிட்டு இருக்க காயத்ரி அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அவரை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. கேக் ஊட்டுறது, போட்டோ எடுக்கிறது, ப்ரப்போஸ் பண்றதுன்னு எல்லாமே கையை மீறி போய்கிட்டு இருக்கு. ஏய் ஏய் குட்ரா நான் பார்க்கணும்னு ஒரு பொண்ணு அந்த பையன்கிட்ட இருந்து மொபைல வாங்க காயத்ரி எட்டி பார்க்க, பாரு பாரு நல்லா பாரு, கையை விட்டுட்டு பாரு அப்படின்னு சோழன் சொல்ல, சோழனோட கையை விட்டுட்டு காயத்ரியும் போய் பாக்குறாங்க. நல்லா இருக்குல்ல அப்படின்னு போட்டோவை ஒவ்வொன்றா தள்ளி விட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோழனுக்கு மூச்சு முட்டுது. தப்புச்சேண்டா சாமி, கையை விடவே மாட்டேங்கிறாளே, புடிச்சுக்கிட்டே இருக்காளே, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப, ஏய் இது நல்லா இருக்குடி, இது சூப்பரா இருக்குடி அப்படின்னு போட்டோவை பார்த்துட்டு இருக்க உள்ளர போன பசங்க பீர் பாட்டிலோட வந்து ப்ரோ பீர் அடிக்கலாமான்னு கேக்குறாங்க. காயத்ரி அந்த பசங்களை பார்த்துட்டு இருக்க, டேய் என்னங்கடா பர்த்டே பார்ட்டியில வந்து பீரெல்லாம் அடிச்சிட்டு இருக்கீங்க, சமோசா மிக்சர் கேக்கு தானேடா கொடுப்பாங்கன்னு சோழன் அதிர்ச்சியோட கேக்குறாரு. என்ன ப்ரோ நைன்டிஸ் கிட்டா இருக்கீங்க, பர்த்டே பார்ட்டி ப்ரோ, எனர்ஜி இல்லாம எப்படி பார்ட்டி பண்றது, குடிங்க ப்ரோன்னு ஒரு பையன் சொல்ல, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் நீங்களே குடிங்கிறாரு சோழன். முன்னெல்லாம் எங்கேயோ ஒருத்தரா இருந்த பல் டாக்டர்ஸ் இப்ப தெருவுக்கு மூணு பேர் இருக்கிறதுக்கான காரணம் இப்பதான் புரியுது. அந்த பசங்கெல்லாம் பீர் பாட்டில பல்லிலேயே கடிச்சு திறக்கிறாங்க. சியர்ஸ்டா அப்படின்னு அவங்க ஆரம்பிக்க, டேய் உங்களுக்கெல்லாம் என்னடா வயசாகுதுங்கிறாரு Cholan. I am twenty one bro அப்படின்னு ஸ்டைலா ஒரு பையன் சொல்றான். ம் அப்படின்னு சோழன் திரும்பிக்கிறாரு. முளைச்சி மூணு இலை விடல, கையில பீர் பாட்டில். இந்த ஜெனரேஷன் எதை நோக்கி போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சோழன் வேதாளம் வேதம் ஓதிக்கிட்டு இருக்கு. ஐயோ அப்படின்னு காயத்ரி மறுபடியும் இழுத்து அவரோட கைக்குள்ள கையை விட்டு கோத்துக்கிட்டு தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. ஐயோ இவ ஒருத்தி வந்து வந்து ஒட்டிக்கிறா அப்படின்னு அவரு மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டு இருக்க காயத்ரி ஏக வெக்கத்தோட அவர் தோல்ல முகத்தை வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இத பாக்குற காயத்ரியோட ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரெண்டு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் காதல சொன்னதுன்னு கேக்குறாங்க. ஐயோ இது வேறையான்னு சோழன் பார்க்க, நான் தான் முதல்ல சொன்னேன், உடனே இவரும் ஒத்துக்கிட்டாருன்னு காயத்ரி சொல்ல, நான் ஒத்துக்கிட்டேனா, இது எப்ப நடந்தது, இவளே எல்லா முடிவும் எடுக்கிறாளே அப்படின்னு சோழன் பயத்தோட யோசிக்கிறாரு. சரி நீ தான் லவ் சொல்லியிருக்க, ஓகே, சரி உன் லவ் ஸ்டோரிய சொல்லுன்னு இன்னொரு ஃப்ரெண்டு கேக்குறாங்க. நான் வண்டியில முத முதல்ல கஸ்டமரா தான் ஏறினேன், என்கிட்ட பயங்கர ஜாலியா பேசிக்கிட்டே வந்தாரு. அன்னைக்கு நான் என் போனை இவரோட கார்லயே விட்டுட்டு போயிட்டேன், அவ்வளவுதான் என் போன் போயிடுச்சுன்னு நினைச்சேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டே சோழனை பார்க்க, ஐயோ அந்த ஆயிரத்தில் ஒருத்தியாமா நீ, உங்ககிட்ட அகப்பட்டுக்கிட்டேனான்னு பாக்குறாரு சோழன். ஆனா இவர் என்னை டிராப் பண்ண இடத்துலயே வந்து போனை கொடுத்துட்டு போனாரு, அதுலயே எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்னு காயத்ரி சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் நான் பண்ணுனா எப்போ எப்ப அப்படின்னு புலம்பிக்கிட்டே யோசிக்கிறாரு சோழன். அப்புறம் இவரோட தம்பி மூலமா தான் இவர்கிட்ட பேசவே ஆரம்பிச்சேன். காலையில நான் பஸ் ஸ்டாப்ல நிற்கும் போது சரியா வந்துருவாரு அப்படின்னு காயத்ரி சொல்லிட்டு சோழனை பார்க்க அவர் ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சிட்டு நிக்கிறாரு. அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அங்க நிப்பாங்க. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கூட மைண்ட் பண்ணாம என்கிட்ட வந்து நல்லா பேசுவாரு, என்னை அவ்வளோ கேர் பண்ணுவாரு, சாப்பிட்டியா நல்லா தூங்குனியான்னு அவ்வளோ கேர் பண்ணி பேசுவாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்பப்ப காயத்ரி சோழனை பார்க்க வேற வழி இல்லாம ஈன்னு சிரிச்சு வச்சுட்டு இருப்பாரு அவரு. அவர் மனசுல ஐயையோ நம்ம நிலாவை கடுப்பேத்தணுங்கிறதுக்காக இதெல்லாமா பேசியிருக்கோம் அப்படின்னு யோசிக்க அவர் மைண்ட்ல கொஞ்சம் கொஞ்சம் வருது. ஆ இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, இந்த கம்மல், இந்த ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் கூட உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு அவர் சொன்னதெல்லாம் இப்போ தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க காயத்ரி. நான் எப்போ கால் பண்ணாலும் உடனே எடுப்பாரு, எவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தாலும் பேசுவாரு அப்படின்னு காயத்ரி சொல்ல ஆ ஆமாமா அப்படின்னு கடமையான தலையாட்டிட்டு இருக்காரு சோழன். ஐயோ அதெல்லாம் நிலாவை கடுப்பேத்துறதுக்குன்னு பண்ணுனது தாயே, ஆனா அதெல்லாம் தான் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சா அப்படின்னு அப்பாவியா பாக்குறாரு சோழன். என் மேல இவ்வளவு அன்பா இருக்கிறத பார்த்து தான் நான் இவரை லவ் பண்ணவே ஆரம்பிச்சேன் அப்படின்னு காயத்ரி சந்தோஷமா சிரிக்க ஐயோ இவ வேற லவ் லவ்னு கடுப்பேத்துறாளே எப்பா கடவுளேன்னு புலம்பிட்டு இருக்காரு சோழன். சூப்பர் டி ப்ரோ, இப்ப நீங்க சொல்லுங்க உங்களுக்கு காயத்ரியை எப்படி பிடிச்சது அப்படின்னு சோழனை இன்டர்வியூ எடுக்க ஒரு பொண்ணு தயாராகிறாங்க. ஐயோ எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம நானே முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சோழன் புலம்பிட்டு இருக்க, என்ன ப்ரோ ஏதாச்சும் தப்பா கேட்டுட்டாங்கிறாங்க அந்த பொண்ணு. இல்லம்மா இல்ல, நீங்க எதுவுமே தப்பா கேட்கல, இந்த அரலூசு சோழன் பண்ணதுதான் எல்லாமே தப்பு. காயத்ரி சோழனையே பார்த்துட்டு இருக்காங்க. அவரு பலமான யோசனையில இருக்க காயத்ரி என்னாச்சுன்னு கேட்க அது அது எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு அப்படிங்கிறாரு சோழன். வெக்கம்லாம் படாதீங்க ப்ரோ, சும்மா சொல்லுங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல காயத்ரி கலகலன்னு சிரிச்சிட்டு சோழனை பாக்குறாங்க. கொஞ்சம் கையை விடுறியான்னு அவர் கேட்க ஊஹுன்னு மறுத்துடுறாங்க காயத்ரி. நான் நான் கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடணும், போகணும், நீங்கெல்லாம் இங்க பார்த்து பேசிட்டு இருங்க, நான் இதோ வர்றேன் அப்படின்னு சோழன் நழுவு பாக்குறாரு. காயத்ரி கேக் சாப்பிடுறியா அப்படின்னு ஒரு பொண்ணு கேட்க கொஞ்சமா போதுங்கிறாங்க அவங்க. அவங்க கேக் கிட்ட போக டேய் சோழா அடிச்சது சான்ஸ் அப்பீட் ஆயிரு அப்படின்னு தடாபுடன்னு வெளியே ஓடி வர்றாரு சோழன். வெளியே கேட்டுக்கிட்ட வர்றவர் ஐயோ என்னடா இப்படி போயிட்டு இருக்கு, லவ்வுங்கிறா ஆளுங்கிறா, நாம ஏதோ ஒண்ணு பண்ண போய் இங்க வேற ஏதோ ஆயிட்டு இருக்கேடா, லவ் பண்றேன்னு வேற சொல்றா, இப்ப என்ன பண்றது சோழா அப்படின்னு அவர் தனியா நின்று புலம்பிக்கிட்டு இருக்க எங்க ரெஸ்ட் ரூம் போனவரை இன்னும் காணோன்னு காயத்ரி கால் பண்றாங்க. போன் எடுத்து பாக்குறவர் ஐயோ சோழா இவ தான் கால் பண்றா, இங்க இருந்து ஓடிடு, போ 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 அப்படின்னு அவரே அவருக்கு சொல்லிக்கிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணி கதி கலங்கி போயிட்டு இருக்காரு. வீட்டுல நாலு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணே இதுல இருந்து ஒரு ஆம்லெட் நான் எடுத்துக்கவான்னு பல்லவன் கேட்க, ஏய் அது சோழனுக்காக எடுத்து வச்சிருக்கேன்டாங்கிறாரு சேரன். ஆ அப்படின்னு பல்லவன் சாப்பிட ஆரம்பிக்க, அண்ணே அவன் வெளியில சாப்பிட்டு வந்துருவான்ல அப்படின்னு பாண்டி கேட்க, சார் தான் பர்த்டே ஃபங்க்ஷன்ல இருக்கார்ல அங்கேயே சாப்பிட்டு வந்துருவாருன்னு அப்படின்னு நிலா சொல்ல, இல்லப்பா அவன் வீட்டுக்கு வந்து கேட்டாலும் கேட்பான்ப்பா அப்படிங்கிற சேரன், பல்லவா இந்தா என்னோட இதை நீ எடுத்துக்கோ அப்படின்னு எடுக்க போக, அண்ணனே வேண்டாண்ணே எக்ஸ்ட்ராவா இருக்கே வீணா போயிருமேன்னு தான் கேட்டேன், பரவாயில்ல வேண்டாம் நீ சாப்பிடுன்னு பல்லவன் சொல்ல, இல்லடா பரவாயில்லடா எடுத்துக்கோ அப்படின்னு சேரன் சொல்ல, இல்லண்ணே பரவாயில்லண்ணே வேண்டாம் நீ சாப்பிடுங்கிறாரு பல்லவன். ஆனாலும் சேரனுக்கு மனசு ஆகல, தம்பி கேட்டானே சரி இந்த பாதியாவது எடுத்துக்கோ அப்படின்னு பாதியை கொடுக்க சரின்னு வாங்கிக்கிறாரு அவரு. நாலு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்க முகத்தை தொங்க போட்டுட்டு சோழன் வீட்டுக்குள்ள வர்றாரு. போறப்ப இந்த சட்டை அந்த சட்டைன்னு ஆயிரம் அலப்பறைய கூட்டினவரு இப்ப அப்படியே அம்போன்னு வந்துட்டு இருக்காரு. வா சோழன்னு சேரன் சொல்ல, ஓ எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, கரெக்ட் டைமுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்ல, நீ இன்னும் சாப்பிடல அப்படிங்கிறாரு பாண்டி. இல்லடா இனிமேதாங்கிறாரு சோழன். போய் கை கழுவிட்டு வாடா சாப்பிடலாம் அப்படின்னு சேரன் சொல்ல, சரின்னு என்ன பின்னாடி போக, என்ன பர்த்டே பார்ட்டி, இந்த டீ யார் குடிப்பான்னு என்னென்னமோ சொன்னவன் இப்ப சாப்பிடலன்னு சொல்றான்னு பாத்துட்டு இருக்காங்க மத்தவங்க. சேரன் தட்டுல சாப்பாடை போட்டுட்டு இருக்க பல்லவனுக்கும் பாண்டிக்கும் நடுப்புற வந்து நின்னுக்கிட்டு, டேய் தள்ளி உட்காருறாங்கிறாரு சோழன். ஏன் நீ அந்த பக்கம் உட்கார மாட்டியா அப்படின்னு அவர் பக்கத்துல இருக்க இன்னொரு இடத்த காமிக்கிறாரு. டேய் தள்ளி உட்கார்டான்னு சோழன் சொல்ல, தொலைஞ்சு போ அப்படின்னு அவர் கொஞ்சம் ரைட் சைடு நகர்ந்து உட்கார்ந்துக்கிறாரு. சேரன் தட்டை நீட்ட ஏதோ சாப்பாட்டை பார்த்து பத்து நாள் ஆன மாதிரி படக்குன்னு வாங்கி சாப்பாட்டை பாக்குறாரு. அவரு அவசரமா எடுத்து சாப்பிட போக, அண்ணே நீ சாப்பிட்டு தான் வந்திருப்பேன்னு நினைச்சு உன் ஆம்லெட்டை ஆட்டையை போடலான்னு பார்த்தேன், நல்ல வேலை வந்துட்டாங்கிறாரு பல்லவன். அவரு எதையும் காதுல வாங்கல, பக்கு பக்குன்னு அள்ளி வாயில துணிச்சிட்டு இருக்க நிலா மெதுவா சாப்பிட்டுக்கிட்டே சோழனைய பாத்துட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த பக்கி பரபரன்னு சாப்பிடுதுன்னு பாண்டியும் அவரையே பாத்துக்கிட்டு இருக்க, குழம்பு இன்னும் கொஞ்சம் ஊத்தவா சோழான்னு கேக்குறாரு சேரன். அவரு சுய நினைவை தொலைச்சிட்டு சோத்தை தின்னுட்டு இருக்க, டேய் சோழா அப்படிங்கிறாரு சேரன் மறுபடியும். இதை பாக்குற பல்லவன், அண்ணே அண்ணன் கூப்பிடுது பாரு அப்படின்னு சொல்ல, திடுக்குன்னு சேரனை பாக்குறாரு சோழன். டேய் குழம்பு இன்னும் கொஞ்சம் ஊத்தவாடா அப்படின்னு கேட்க, ஆ ஊத்துனேன்னு தட்டை நீட்டுறாரு. அவரு மறுபடியும் அதே வேகத்தோட சாப்பிட, என்னடா இதுன்னு நிலா பாத்துட்டு இருக்க சடக்குன்னு பொறைய எரிக்குது. டேய் சோழா பாத்து பாத்து இந்திரா பாண்டி தண்ணியை குடுறான்னு செம்பெடுத்து கொடுக்க, பாண்டி தண்ணியை நீட்ட அதை வாங்கி குடிச்சிட்டு மறுபடியும் குனிஞ்சத்தலை நிமிராம அவசர அவசரமா சாப்பிடுறாரு. ஒரு கட்டத்துல ஏதோ தோண நிமிந்து பார்க்க எல்லாரும் இவரையே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன எல்லாரும் என்னையவே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சோழன் கேட்க, பர்த்டே ஃபங்க்ஷன் தானே போனீங்கிறாங்க நிலா. ஆமாங்கிறாரு. யாரு, காயத்ரி பிறந்த நாள் தானேன்னு அப்படின்னு பல்லவன் கேட்க, ஆமாண்டாங்கிறாரு. ஏன் காண்டா கேக்குற, என்ன உன்னை கூப்பிடலன்னு வருத்தமா எதுவும் இருக்கா அப்படின்னு சோழன் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாரு அவசரமா பல்லவன். நிலா ஒரு மாதிரியா முறைச்சிக்கிட்டே, பிறந்த நாள் வீட்டுல உங்களுக்கு சாப்பாடு போடலையாங்கிறாங்க. அவரு சாப்பாட்டுல குறியா இருக்க, இங்க வீட்டுக்கு வந்து அறக்க பறக்க சாப்பிடுறீங்கன்றாங்க நிலா. ஏன் போடாம, அதெல்லாம் நிறைய இருந்தது, கேக், ஸ்நாக்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டேனே, சாப்பாடு சாப்பிட சொன்னாங்க. நான் தான் எங்க வீட்டுல ஒரு சூப்பர் செஃப் இருக்காரு, அவர் கையால தான் சாப்பிடுவேன்னு சொல்லி ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சோழன் அள்ளி விட, ஓஹோ நம்பிட்டேங்கிற மாதிரி பாக்குறாங்க நிலா. என்ன சாப்பாடு இல்லைன்னு துரத்தி விட்டுட்டாங்களா, என்ன இவ்வளவு கேவலமா சமாளிக்கிறேங்கிறாரு பாண்டி. டேய் நான் நிஜமாவே அண்ணன் கையால சாப்பிடணும்னு தாண்டா வந்துட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல, நீ ஒன்னும் அவ்வளவு நல்லவெல்லாம் கிடையாது அப்படின்னு பாண்டி சொல்ல, போதும் போதும்டா, வாயை மூடிட்டு சாப்பிடு அப்படின்னு ஜாடையில காட்டுறாரு சோழன். ஆனா நிலா மட்டும் முழுசா தெரிஞ்சுக்கணும்னு எதையும் நம்பாம ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்க சோழனோட மொபைல் ரிங் ஆகுது. மொபைலையும் சோழனையும் மாறி மாறி பாக்குறாங்க நிலா. அவரு அதை கட் பண்ணிட்டு வைக்க, டேய் போன் தான் வருது இல்ல, எடுத்து பேசுங்கிறாரு பாண்டி. நான் அப்புறம் பேசிக்கிறேன், நீ அமைதியா சாப்பிடு அப்படின்னு சோழன் சொல்ல, என்னமோ போடா அப்படிங்கிற மாதிரி அவங்க அண்ணனை ஒரு பார்வை பார்த்துட்டு சாப்பிடுறாரு. அடுத்து எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்க மறுபடியும் அவரோட மொபைல் ரிங்காக பல்லவன் டக்குன்னு கையில எடுத்துடுறாரு. அதான் காயத்ரின்னு வருதே, எடுத்து பேசுங்கிறாரு அவர் நக்கலா. யாரா காயத்ரின்னு சேரன் கேட்க, அதானே அந்த பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்த பொண்ணுங்கிறாரு பல்லவன். அவருக்கு அண்ணனை போட்டு கொடுக்கறதுல அவ்வளவு ஆர்வம். டேய் அப்படிங்கிற சேரன் நிலாவை ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் சோழன் கிட்ட திரும்புறாரு. டேய் போனை குடுறா அப்படின்னு புடுங்கி கீழே வச்சுட்டு மறுபடியும் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. நீ எதுக்கு தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போற முதல்ல அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே பிறந்த நாள்னு கூப்பிட்டாங்கண்ணே, அதனாலதான் போனேன் அப்படின்னு அவர் சொல்ல, சரி சாப்பிடு, இன்னொரு தோசை வைக்கவான்னு கேக்குறாரு அவரு. சரிண்ணே போடுனே அப்படின்னு அதையும் வாங்கிக்கிறாரு. பரபரன்னு சாப்பிட்டுட்டு இருக்க மறுபடியும் மொபைல் ரிங் ஆகுது. அண்ணே காயத்ரி தான் திரும்ப திரும்ப போன் பண்றாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் நான் அப்புறம் பேசிக்கிறேன்டா, நீ பேசாம சாப்பிடுறா, என்னையும் சாப்பிட விடுறாங்கிறாரு சோழன். இப்பதானேடா அங்கிருந்து வந்த, அதுக்குள்ள இவ்வளவு போன் வந்துட்டு இருக்கு அப்படின்னு பாண்டி கேட்க சோழன் நிலாவை தான் பாக்குறாரு. நிலாவும் சொல்லுடா சொல்லுங்கிற மாதிரி முறைச்சிட்டு இருக்காங்க. அது நான் சாப்பிடாம வந்துட்டேன்ல, அதான் ஏன் சாப்பிடாம வந்துட்டீங்கன்னு கேக்குறதுக்காக போன் அடிச்சுட்டே இருக்கா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிக்க, ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன்னு பல்லவன் பாண்டிகிட்ட சொல்ல, ஆமா செம்மையா சிக்கியிருக்கான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு பாண்டி. சோழன் அரை தோசையை அப்படியே அள்ளி அமுக்கிக்கிட்டு இருக்க, டே டே டேய் பொறுமையா சாப்பிடுறா அப்படின்னு சேரன் சொல்ல, ஏதோ சரியில்லையே, இந்த அரலூசோட பார்வையே சரியில்லையேங்கிற மாதிரி பாக்குறாங்க நிலா. டேய் ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு பாண்டி கேட்க நிமிந்து பார்த்து, என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையேங்கிறாரு சோழன். அப்ப போன் எடேண்டான்னு பாண்டி சொல்ல, அது சாப்பிடும்போது போன் பேசக்கூடாதுல்ல அதான் அப்படின்னு சோழன் சொல்ல, நீ அப்படிலாம் போன் எடுக்காத ஆளே கிடையாது அப்படின்னு பாண்டியன் நான் உன்னை விட போறது இல்லடாங்கிற மாதிரி பேசிட்டே இருக்காரு. டேய் அவன் தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றான்ல, விடுங்களேண்டாங்கிறாரு சேரன். என்னமோ நடந்திருக்கு ஆனா சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு பாண்டி சொல்ல, பாண்டி எது வேணா இருக்கட்டும், அவனை சாப்பிட விடு, நீ சாப்பிடுறா அப்படிங்கிறாரு சேரன். டேய் உன் மொழியே சரியில்லடா, திருட்டு மொழி முழிக்கிற, என்னமோ சோத்தையே கண்ணில் பார்க்காதவனாட்ட அள்ளி அள்ளி அமுக்கிட்டு இருக்கிற, ஒன்னும் சரியா படலையேன்னு பாண்டி பார்த்துட்டு இருக்காரு. நிலாவும் சோழனை ஆராய்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிமிந்து பாக்குற சோழன் எல்லாரையும் பார்த்து ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு மறுபடியும் சாப்பிடுறாரு. அவர் மனசுல திகில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. காயத்ரி வீட்டுல நடந்ததை யோசிச்சுட்டு இருக்காரு. நான் சொன்னேன்ல இவர் தான் என்னோட ஆள் சோழன் அப்படின்னு அந்த பொண்ணு வாசப்படியில இருந்து கூட்டிட்டு வந்து அவரோட கையை பிடிச்சி தோல்ல சாஞ்சுக்கிட்டத அப்படியே நினைச்சு பாக்குறாரு. பயத்துல ஒரு வாயை அள்ளி அமுக்குறவரு, அண்ணே கொஞ்சம் பொரியல் வைனேங்கிறாரு. சேரன் திக்குன்னு பார்த்துட்டு, ஏண்டா பொரியல்ல நான் எதுவும் பண்ணலையேடா, தோசை முட்டை ஆம்லேட் இதுதான் பண்ணேன் அப்படின்னு சேரன் சொல்ல வினோதமா பாக்குறாங்க எல்லாரும் சோழனை. சரி முட்டை வை அப்படின்னு அவரு கேட்க, டேய் இருந்ததே லாஸ்ட் ஒண்ணுதான்டா, அதான் உனக்கு வச்சுட்டேனேங்கிறாரு அவரு. அட்டை பாக்குறவரு, ஓ இருக்கா, நான் தானே கவனிக்கல அப்படின்னு பிச்சு வாயில போட்டுக்கிட்டு ஆ நல்லா இருக்குனேங்கிறாரு. என்னடா இவனுக்கு ஆச்சு, ஏதாவது பிரச்சனையான்னு பாண்டி, சேரன், பல்லவன், நிலான்னு எல்லாரும் சோழனையே பார்த்துட்டு இருக்காங்க. அவரு சாப்பிடுறதுக்காகவே பொறுப்பெடுத்த மாதிரி அள்ளி அள்ளி அமுக்கிக்கிட்டு இருக்காரு. ஒரு வழியா அடுத்த நாள் பொழுது விடியுது. சேரன் கிச்சன்ல பாத்திரம் விளக்கிட்டு இருக்க பாட்டில்ல தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க நிலா. அங்க வர்ற பல்லவன் அண்ணே அப்படின்னு சேரனை பின்பக்கமா வந்து கழுத்தோட கட்டி பிடிச்சிக்கிறாரு. என்னடான்னு சேரன் கேட்க, ஒண்ணும் இல்லைண்ணே அப்படின்னு சிரிப்போட பாத்துட்டு இருக்காரு. மார்க் ஏதாவது கம்மியா வாங்கிட்டியா அப்படின்னு சேரன் கேட்க, நிலாவும் அதை கேட்டு சிரிப்போட திரும்பி பாக்குறாங்க. என்னன்னு ஆசையா வந்து கட்டி பிடிச்சா மார்க் கம்மியா வாங்கியிருக்கியான்னு கேட்டு அசிங்கப்படுத்துற போனே அப்படின்னு முகத்தை சுண்ட வச்சுட்டு போறாரு பல்லவன். அப்போ நிலாவோட மொபைல் ரிங்காக ஆ திவ்யா அப்படின்னு காதுல வச்சுக்கிட்டே அங்கிருந்து வர்றாங்க நிலா. நிலா எப்ப வருவ நீன்னு அவங்க கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவேன் அப்படின்னு நிலா சொல்ல, அதெல்லாம் ரெடி பண்ணிட்டியா, ப்ராஜெக்ட் ரெடியான்னு கேட்க, ஓ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், ஃபைல ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ பையங்கிறாங்க திவ்யா. பைடி அப்படின்னு நிலா திரும்ப, எப்பவுமே வெளியில படுத்திருக்க நடேசன் இப்போ தாழ்வாரத்துல போத்தி படுத்திருக்காரு. நிலா திரும்ப இருமிட்டு வேற இருக்காரு. அவரு ரொம்பவே இருமிட்டு இருக்க நிலா அங்க நின்னு பாத்துட்டு இருக்காங்க. அப்போ சோழன் வெளியில வர்றாரு. என்னங்க பாக்குறீங்க, எப்பவும் வெளியில தூங்குறவரு இங்க தூங்குறாருன்னு பாக்குறீங்களா? ராத்திரியெல்லாம் ஒரே மழை, அதான் குளிர் தாங்காம இங்க வந்து படுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சோழன் அசால்ட்டா சொல்றாரு. இல்லைங்க, இந்நேரத்துக்கெல்லாம் அவர் எழுந்திருச்சிருவார்ல, ரொம்ப நேரமா படுத்தே கிடக்குறாரு, உடம்பு சரியில்லையா என்னங்கிறாங்க நிலா. சிரிக்கிற சோழன், நீங்க வேறங்க, ராத்திரி எல்லாம் சரக்க போட்டுட்டு பகல்ல தூங்கிட்டு இருக்காரு, இதுக்கு போய் நீங்க சீரியஸா யோசிச்சுட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரத்துல அவரே எழுந்திருச்சிருவாரு, நீங்க வாங்க வாங்க அப்படின்னு சோழன் உள்ளர போறாரு. நிலாவும் நடேசனை பாத்துக்கிட்டே உள்ளர வர்றாங்க. அண்ணே என்ன சமையல்னு பல்லவன் கேட்க, காலையிலக்கு தோசை, மதியத்துக்கு கொஞ்சம் தேங்காய் இருக்கு அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, டேய் என்னடா அண்ணன் ஏதோ புதுசா மெனுவை மாத்த போற மாதிரி கேட்டுட்டு இருக்க, எப்பவும் காலையிலக்கு அதே தோசை தாண்டாங்கிறாரு சோழன். நிலா கடுப்பாயிடுறாங்க. வெரைட்டியா வேணும்னா நீங்களே வந்து சமைக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்ல, ஐயோ ஆத்தி இவ அங்கதான் இருக்கான்றத மறந்துட்டு தேவையில்லாம பேசிட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறவரு, ஏங்க எனக்கு தோசையே ஓகேங்கன்னு கைய தூக்குறாரு. சிரிக்கிற சேரன், அப்படி வா வழிக்கு, ஏய் சோழா இனிமே நீ இந்த கிண்டல்லாம் பண்ண முடியாது, சப்போர்ட்டுக்கு என் தங்கச்சி வந்துச்சு தெரியும்ல அப்படின்னு சேரன் கேட்க நிலாவும் சிரிக்கிறாங்க. தங்கச்சியா? அண்ணே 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 தங்கச்சின்லாம் சொல்லிட்டு இருக்காத, அப்புறம் காண்ட் ஆயிருவேன் பாத்துக்கோ அப்படின்னு சோழன் வந்து நிக்க, சரிடா சரிடாங்கிற மாதிரி சேரன் சிரிக்க, ஏன் என்ன தங்கச்சின்னு சொன்னா உங்களுக்கு என்னங்கிறாங்க நிலா. ஐயோ இவளுக்கு எப்படி சொல்லி நான் புரிய வைப்பேன் அப்படின்னு யோசிக்கிறவர் ஒரு டம்ளர் எடுத்து லொட்டுன்னு கீழே வச்சுட்டு, அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது விடுங்கிறாரு. சரி சரி சொல்லலங்கிறாரு சேரன்.
காலையில சொல்லிட்ட, மத்தியானம் என்ன அப்படின்னு அவர் சாப்பாட்டுலயே குறியா இருக்காரு பல்லவன். ஆ மதியத்துக்கு சாப்பாடு சாம்பார் ஆலு ஃப்ரைடா அப்படின்னு சேரன் கடகடன்னு சொல்ல நிலாவும் பல்லவனும் டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க. என்ன என்ன சொன்ன அப்படின்னு சோழன் அவசரமா கேட்க, அதான் அதான் உருளைக்கிழங்கு அப்படின்னு சமாளிக்கிறாரு சேரன். அட அண்ணா அவ்வளவு தூரம் போயிருச்சா விஷயங்கிற மாதிரி நிலா சிரிப்போட பாக்க, சூப்பர்னு செம்மையா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பாக்குற பல்லவன், அண்ணே கேட்டியாண்ணே ஆலு ஃப்ரையா ஆலு ஆலு அப்படின்னு கையை உருட்டி காமிக்கிறாரு பல்லவன். சேரனுக்கு ஒரே தயக்கமும் வெக்கமும் ஆயிடுது. டேய் டேய் சும்மா இருடா அப்படின்னு அவரு செல்லமா மிரட்ட, ஓ அப்படி அப்படி ஆலு ஃப்ரை என்னென்ன அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்ட வார்த்தையா அப்படின்னு சோழன் கேட்க நிலாவும் சிரிப்போட ரசிச்சிட்டு இருக்காங்க. டேய் அதெல்லாம் இல்லடான்னு சேரன் சொல்லிட்டு இருக்கவே முகத்தை தொடச்சிட்டு உள்ளர வர்ற பாண்டியை பார்த்து அண்ணே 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 அப்படின்னு கூப்பிட பாண்டி நின்னு பாக்குறாரு. இன்னைக்கு மத்தியானம் அண்ணன் என்ன சமையல் தெரியுமா அப்படின்னு பல்லவன் கேட்க என்னங்கிறாரு பாண்டி. சாப்பாடு சாம்பார் ஆலு ஃப்ரை அப்படின்னு பல்லவன் விரல உருட்டி காமிச்சு சொல்ல, ஆலுவா அப்படின்னா என்ன அப்படின்னு அங்க இருக்க திட்டுல உட்காந்துக்கிட்டே கேக்குறாரு பாண்டி. டேய் அதான்டா உருளைக்கிழங்கு, அதுக்கு ஹிந்தியில ஆலுன்னு பேரு, அண்ணன் இன்னைக்கு ஆலு ஃப்ரை பண்ண போகுதான் அப்படின்னு அண்ணனே சொல்லுச்சு, கரெக்டு தானே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கிண்டலா கேக்குறாரு சோழன். டேய் டேய் போங்கடா அப்படின்னு சேரன் எஸ்கேப் ஆக போக, அண்ணே எங்கண்ணே போற அப்படின்னு ஓடி வந்து புடிச்சுக்கிறாரு பல்லவன். டேய் விட்றா என்ன, நான் வேலைக்கு போகணும் டைம் ஆச்சுங்கிறாரு அவரு. லுங்கியோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போய் என்ன பண்ண போறேன்னு கேக்குறாரு பாண்டி. வேற என்ன ஆலு ஃப்ரை தான் அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் டேய்னு கெஞ்சிட்டு இருக்காரு சேரன். டேய் விட்றா, அண்ணன் கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு சோழன் சொல்ல, ஜாலியா இருக்கிறதெல்லாம் ஓகே தான் அண்ணே, இந்த ஆலு ஃப்ரையோட நிறுத்திக்கண்ணே, அடுத்தது ரொட்டி சப்ஜி எல்லாம் போட்டு எங்களை ஒரு வழி பண்ணிடாத அப்படின்னு பல்லவன் சொல்ல நிலாவும் கல்லுக்குன்னு சிரிச்சிடுறாங்க. டேய் போங்கடா நான் கிளம்புறேன் அப்படின்னு முகத்தை சுடுசுடுன்னு வச்சுக்கிட்டு அவரு திரும்ப, என்னன்னு ஆலு ஃப்ரை பண்ண போறியா அப்படின்னு சோழன் கிண்டல் பண்ண, ஐயோ இவன்கிட்ட போய் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமே நினைக்கிற சேரன், நான் எங்கடா அப்படி சொன்னேங்கிறாரு. அப்ப நீ அதை பண்ணலையாங்கிறாரு பாண்டி. ஆலு ஃப்ரை தாண்டான்னு வடசட்டி பக்கம் திரும்ப, பாத்தியானே இப்ப கூட உருளைக்கிழங்குன்னு வாயில வரல ஆளுன்னு தான் வருதுன்னு பல்லவன் சொல்ல, ஆமாண்டா ஆமா நானும் கவனிச்சேன் அப்படின்ற மாதிரி சோழன் பார்த்துட்டு இருக்காரு. ஆளுவும் ஆளு அப்படின்னு பல்லவன் அவரை கிச்சு கிச்சு பண்றாரு. டேய் சும்மா இருடான்னு தட்டி விடுறாரு. டேய் ஆலு ஃப்ரையாண்டா அப்படின்னு சோழன் சொல்ல, என்னமோ ஆலு ஃப்ரை இல்லடா ஆலு ஃப்ரை அப்படின்னு பாண்டியன் இப்ப அந்த கிண்டல்ல சேர்ந்துக்கிறாரு. டேய் என்னங்கடா போங்கடா அப்படின்னு சங்கடமா சலிச்சுக்கிட்டு நிக்கிறாரு சேரன். இங்க நடேசன் இருமிக்கிட்டே படுத்திருக்காரு. கிச்சன்ல சிரிச்சிட்டு நிக்கிற நிலா இந்த சத்தத்தை கேட்டு, என்ன அங்கிள் என்ன இருமிக்கிட்டே இருக்காரு, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு யோசிச்சுட்டே வெளியில போறாங்க. இங்க இன்னும் மத்த மூணு பேரும் சேரனை ஆலு ஃப்ரைய வச்சு கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்கல்ல போங்கடா அப்படின்னு அவரு செல்லமா விரட்டிட்டு இருக்காரு. நடேசன் பயங்கரமா இருமிட்டு இருக்க நிலா அங்க வர்றாங்க. அங்கிள் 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 அப்படின்னு கூப்பிட உம்முங்கிறாரு. உடம்பு சரியில்லையா அப்படின்னு நிலா கேட்க அவரு பதில் பேச முடியாம தொண்டையை கணச்சிட்டு இருக்காரு. நெத்திய கழுத்துன்னு தொட்டு பாக்குறாங்க நிலா. ஐயோ இப்படி சுடுது அப்படிங்கிற நிலா கொஞ்சம் இந்த பக்கம் வந்து அண்ணே அண்ணன்னு கூப்பிடுறாங்க. சேரன் வேகமா போக என்னாச்சுன்னு கேக்குறாரு பல்லவன். ஆ என்னன்னு தெரியலையே, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சோழன் நடக்க உட்கார்ந்திருக்க பாண்டியும் பல்லவனும் வர்றாங்க. சொல்லுப்பான்னு அவர் வந்து கேட்க, அண்ணே அங்கிளுக்கு நல்லா காய்ச்சல் அடிக்குதுன்னு அப்படின்னு நிலா சொல்ல, காய்ச்சலா அப்பா அப்பா அப்படின்னு நடேசன் கிட்ட வர்றாரு சேரன். அவரும் வந்து தொட்டு பார்த்துட்டு ஆமாப்பா காய்ச்சல் தான் அடிக்குது அப்படின்னு சொல்ல, அண்ணே டெம்பரேச்சர் பாக்குறது நம்ம கிட்ட இருக்காங்கிறாங்க நிலா. அப்ப சோழன் பல்லவன் பாண்டி மூணு பேர் அங்க வந்து நிக்கிறாங்க. ஸ்டெத்தஸ்கோப் எல்லாம் நம்ம கிட்ட இல்லையேங்கிறாரு சோழன். அது ஸ்டெத்தஸ்கோப்பே இல்ல தெர்மாமீட்டர்னு நிலா சொல்ல, ஏ தெர்மாமீட்டர் அப்படின்னு அசடு வழியிறாரு சோழன். அதெல்லாம் நம்ம வீட்டுல இல்லையேம்மா அப்படின்னு சேரன் சொல்ல, என்ன பண்றது அண்ணே பேசாம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாமாங்கிறாங்க நிலா. ஆ சரிப்பான்னு தலையாட்டுறாரு. அங்கிள் வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம் நிலா கூப்பிட, வாங்கப்பா அப்படின்னு சேரனும் கூப்பிட, டேய் சாதாரண காய்ச்சல் தாண்டா, தானா சரியா போயிடும், ஆஸ்பத்திரியெல்லாம் ஒண்ணு வேணாம் நீங்க போங்கங்கிறாரு நடேசன். அண்ணே என்னண்ணே இப்படி காய்ச்சல் அடிக்குது, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு நிலா கேட்க, அவர் இப்படிதான்ப்பா அப்படின்னு சேரன் சொல்றாரு. சரிண்ணே மாத்திரையாவது நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு நிலா கேட்க, ஆ ரூம்ல இருக்குப்பா, இதோ நான் எடுத்துட்டு வரேன்னு உள்ளர போறாரு அவரு. சேரன் ரூம்குள்ள போக நிலாவும் உள்ளர வர பின்னாடியே வர்றாங்க மத்தவங்களும். ஏங்க அவர் தான் எது சொன்னாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுறாரு இல்லைங்க, விடுங்க தானா சரியாயிடுவாரு அப்படின்னு மனசாட்சியே இல்லாம பேசுறாரு சோழன். நிலா பயங்கர கடுப்பாயிடுறாங்க. உங்ககிட்ட கேட்டேன்னா வாயை மூடிட்டுருங்க, உங்க வேலையை பாருங்கன்னு கடுப்படிக்கிறாங்க. நிலா இந்தாப்பா அப்படின்னு சேரன் கொஞ்சம் கொத்தா அள்ளிட்டு வந்து நீட்ட நிலா அதுல இருந்த மாத்திரைங்களை பாத்துட்டு இருக்காங்க. பயங்கரமா பல்பு வாங்கினாலும் அதை காட்டிக்காம பாண்டிக்கிட்ட வந்து, டேய் நிலா மாதிரி வானதி கேரிங்கெல்லாம் இருப்பான்னு எதிர்பார்த்துறாத, அவளால வேணும்னா உனக்கு ஜுரம் வரும், எதுக்கும் மருந்து மாத்திரையெல்லாம் ஸ்டாக் வாங்கி வச்சுக்கோங்கிறாரு. டேய் இப்போ உன்னை கேட்டாங்களாடா அப்படின்னு பாண்டி கேட்க, கேட்கலனாலும் நான் சொல்லுவேண்டா அப்படின்னு சோழன் அடங்காம சொல்லிட்டு இருக்காரு. அண்ணே இது ஓகேண்ணே அப்படின்னு நிலா சொல்ல சரிப்பாங்கிறாரு. சாப்பிட்ட உடனே இதை போட்டுக்கட்டும் அப்படின்னு நிலா சொல்ல சரிப்பாங்கிறாரு. அதுக்கும் சாப்பாடு ரெடியானே அப்படின்னு நிலா கேட்க, ஆ இதோ ரெடி பண்ணி கொண்டு வர்றேன்ப்பா அப்படின்னு உள்ளர போறாரு சேரன். சரிண்ணே அப்படின்னு மாத்திரையோட திரும்புற நிலா சோழனை பார்த்து இன்னும் கோபமாகறாங்க. ஏண்டா பல்லவான்னு கூப்பிட, ஆ அண்ணிங்கிறான். வண்டி என்ன பஸ் ஸ்டாண்டு பக்கம் போகாம இங்கேயே உட்கார்ந்துருக்கு அப்படின்னு ஜாடையா நக்கலா கேக்குறாங்க நிலா. பல்லவன் சோழனை பார்க்க எந்த வண்டிடான்னு அவர் கேக்குறாரு. உன்னதானே சொல்றாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஆ அப்படின்னு சோழன் ஒரு மாதிரியா பாக்குறாரு. அதானே இந்நேரம் நீ பஸ் ஸ்டாண்ட்ல போய் சீன் போட்டுட்டு தானே இருப்ப, என்ன இன்னும் இங்கேயே உட்கார்ந்துருக்க அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. அது அவ இன்னைக்கு காலேஜுக்கு லீவான், காலையில தான் மெசேஜ் பண்ணான், அதான் நான் போகல. நம்ம ஆள் வராம நாங்க போய் நின்று என்ன பண்றது சொல்லு அப்படின்னு நிலாவை பார்த்துக்கிட்டே சோழன் சொல்றாரு. இல்லையே எங்கேயோ இடிக்குதே அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் உனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சுலடா, கிளம்புடா கிளம்பு முதல்ல அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ கிளம்புறேன் கிளம்புறேங்கிறாரு பல்லவன். நிலா இந்தாப்பா அப்படின்னு லஞ்ச் பேக்கை கொண்டு வந்து கொடுக்க வாங்கிக்கிறாங்க. பல்லவன் கிட்ட கொடுக்க தேங்க்ஸ்னு அவரும் வாங்கி பேக்ல வைக்கிறாரு. அண்ணி போலாமான்னு பல்லவன் கேட்க, ஆ ஒரு நிமிஷம் இரு இதை புடி அப்படின்னு லஞ்ச் பேக்கை நீட்ட பிடிக்கிறாரு பல்லவன். கிச்சனுக்கு போற நிலா சாப்பாடும் சுடுதண்ணியும் எடுத்துட்டு வராங்க நடேசனுக்கு. கொண்டு வந்து பக்கத்துல வச்சுட்டு அங்கிள் அங்கிள்னு தோல்ல தட்டுறாங்க. அவரு முழிச்சு பார்க்க, அங்கிள் இங்க கஞ்சி வச்சிருக்கேன், அதை குடிச்சிட்டு மாத்திரையை போடுங்கன்றாங்க நிலா. நான் பாத்துக்கிறேம்மான்னு அவரு திக்கி திணறி சொல்ல, மறக்காம சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுருங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, வேற வேலையை பார்த்துட்டு வர்ற சேரன், என்னப்பா நீயே கஞ்சியை கொண்டு வந்து கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்க அவங்க ஆமாண்ணேங்கிறாங்க. சரி நீ போப்பா நான் பாத்துக்கிறேங்கிறாரு அவரு. நல்ல காய்ச்சலா இருக்கு, சாயந்தரம் வரைக்கும் பாப்போம், குறையல நான் அங்கிளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு நிலா சொல்ல சேரன் சரின்னு தலையாட்டுறாரு. அங்கிள் வெறும் வயிறோட இருக்காதீங்க, அதை சாப்பிட்டுட்டு மாத்திரை போடுங்க, நான் ஈவினிங் வந்து உங்களை பாக்குறேன்னு கண்டிப்பா சொல்றாங்க நிலா. பாத்துக்கிறேம்மா நீ கிளம்புமாங்கிறாரு அவரு. அண்ணி போலாமான்னு பல்லவன் கேட்க, ஆ போலாண்டாங்கிறாங்க. மாத்திரையை மறக்காம போட்டுருங்க பாத்துக்கங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலா வர்றாங்க. சரிப்பா நீங்க போயிட்டு வாங்கன்னு அவரு சொல்ல, குடுறா அப்படின்னு லஞ்ச் பேக்கை வாங்கிட்டு நிலாவும் பல்லவனும் நடக்கிறாங்க. அப்பா எழுந்துறீங்கப்பா, மாத்திரை சாப்பிடணும் எழுந்துறீங்க அப்படின்னு மெல்ல தூக்கி அப்பா உட்கார வைக்கிறாரு சேரன். அவரும் மாத்திரையை போட்டுட்டு இழுத்து போத்தி படுத்துடுறாரு. சோழனோட கார்ல ஒரு கஸ்டமர் உட்கார்ந்துருக்க அவரு டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு. அவரு சோழன் கிட்ட பேசிட்டு வர்றாரு. ஊர்ல எல்லாரும் சொல்றாங்கன்னு நானும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கினேன் அப்படின்னு அவர் சொல்ல, ஆ ஆன்னு தலையாட்டுறாரு சோழன். அஞ்சு வருஷம் ஆச்சு, ஒரு தேவைக்காக இப்ப விற்கலாம்னு பார்த்தா நான் வாங்கின விலைக்கு கூட இப்ப வீடு போகாதுன்னு சொல்றாங்க. நீ வாங்கினப்ப ரியல் எஸ்டேட் ஏறி இருந்தது, இப்ப ரியல் எஸ்டேட் இறங்கி இருக்குன்னு சொல்றாங்கப்பா, அது என்ன கணக்குன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு அவரு புலம்பிக்கிட்டு இருக்க, அது அப்படிதாங்க சார், மத்தவங்களுக்குன்னு இல்ல, ஆனா நமக்குன்னு வரும்போது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது, இதெல்லாம் எனக்கு நிறைய நடந்திருக்கு சார் அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க, ஆமாப்பா அப்படின்னு கஸ்டமரும் வருத்தத்தோட சொல்லிட்டு இருக்காரு. நைட்ல இருந்து போன் எடுக்காதனால காயத்ரி ரொம்ப ஃபீலிங்கோட இருக்காங்க. அவங்க சோழனுக்கு ரிங் பண்ண அவரோட மொபைல் ரிங் ஆகுது, எடுத்து பாக்குறாரு. அது காயத்ரின்னு தெரிஞ்சதும் கட் பண்ணி வச்சிடுறாரு. காயத்ரி ரொம்ப வருத்தத்தோட போனை பார்த்துட்டு இருக்காங்க. சரிப்பா நீ எப்ப கார் வாங்கி சொந்தமா டிராவல் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு கேக்குறாரு அவரு. தனியா டிராவல்ஸ் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பியே அப்படின்னு அவர் கேட்க, ஆரம்பிக்கணுங்க சார், ஆனா கார் வாங்க பணம் கேக்குறாங்களே அப்படின்னு சோழன் சொல்றாரு. பணம் கேட்காம என்ன பருத்தி மூட்டையா கேட்பாங்க அதை சேர்த்துக்கிட்டு தாங்க சார் கார் வாங்கணும் அப்படின்னு சோழன் சொல்ல, பிஸ்னஸ்ல தான்ப்பா இப்பெல்லாம் காசு வருது, பிஸ்னஸ் பண்றவங்க மட்டும்தான் இப்ப நல்லா இருக்காங்க, மாச சம்பளம் வாங்குறவங்களாம் கஷ்டம் தான் படுறாங்க அப்படின்னு அவரு சொல்ல, ஆமாங்க சார் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்கும் போதே மறுபடியும் காயத்ரி கிட்ட இருந்து கால் வருது. எடுத்து பாக்குற சோழன் பயங்கரமா டென்ஷன் ஆகி காலை கட் பண்றாரு. அவரு மொபைலு கீழே வைக்க, என்னப்பா வீட்டுல இருந்து ஒய்ஃப் ஃபோன் பண்றாங்களா அப்படின்னு கேட்க கொஞ்சம் தடுமாறுற சோழன், இல்லைங்க சார் ஃப்ரெண்டு தாங்கிறாங்க, பேசுறதுனா பேசுங்க அப்படின்னு அவரு பெர்மிஷன் கொடுக்க, இல்லைங்க சார் நான் கார் ஓட்டும் போது பேசுறது இல்லைங்க சார்ங்கிறாரு சோழன். ஓஹோ சரி சரி அப்படின்னு கஸ்டமர் சொல்ல, ஐயையோ இந்த வலையில இருந்து எப்படி வெளியே வர போறோம் அப்படின்னு கவலையோட பார்த்துட்டு காரை ஓட்டிட்டு இருக்காரு சோழன். என்ன இவர் இன்னும் போனே எடுக்கல, ஏன் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு கவலையோட உட்கார்ந்துருக்காங்க காயத்ரி. காயத்ரியை பார்த்தாலும் கொஞ்சம் துணிச்சலான பொண்ணாதான் தெரியுது. அவங்க நேரா கிளம்பி சோழன் வீட்டுக்கு வர போறாங்க. அடுத்து சோழன் என்ன கதிக்கு ஆளாக போறாருன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.